ஒரு காட்டுல ஒரு மானுக்கும் ஒரு நரிக்கும் பிரச்சனை. அந்த மான் மேலே தான் வந்து நியாயமே வந்து இருக்கு. அந்த மான் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை. இருந்தாலும் அந்த நரி என்ன சொல்லுதுன்னா, இருடா உன்னை சரியான ஒரு சந்தர்ப்பத்தில் நான் வந்து பழி வாங்குறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புது. இப்போ இந்த நரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தோட ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி வந்து இருக்கு. சரி, அதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு சிங்கத்துக்கிட்ட போயிட்டு அந்த நரி வந்து சொல்லுது, இந்த மாதிரி ஒரு மான் வந்து இந்த காட்டில் இருக்கு, அந்த மானை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக நீங்கள் மாறிடுவீங்க அப்படின்ட்டு அந்த சிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லுது. அப்போ அந்த மானை சாப்பிட்ற வேண்டியதுதான், அதுக்கான ஏற்பாடை நீ பண்ணு அப்படின்ட்டு அந்த சிங்கம் வந்து அந்த நரிக்கிட்ட வந்து சொல்லிடுது. மறுநாள் அந்த நரி வந்து அந்த மான் கிட்ட போயிட்டு சொல்லுது, இந்த மாதிரி அரசரே வந்து முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அந்த மானுக்கு என்ன பண்றதுன்னே வந்து புரியல. அதுக்கப்புறம் அந்த மான் வந்து கொஞ்ச நேரம் யோசிக்குது. அந்த மான் வந்து அந்த சிங்கத்துக்கிட்ட வந்து போகுது. அந்த சிங்கம் வந்து இந்த மானை வந்து சாப்பிட போகுது. அரசே, ஒரு நிமிஷம், என்னை மன்னிக்கணும், எனக்கு வந்து ஒரு கடைசி ஆசை இருக்கு, அதை வந்து நீங்க நிறைவேற்றணும் அப்படின்ட்டு அந்த மான் வந்து சொல்லுது. சரி, கடைசி ஆசை தானே, சொல்லு நிறைவேற்றுறேன் அப்படின்ட்டு அந்த சிங்கம் வந்து சொல்லும்போது, நீங்க ஏன் என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ட்டு அந்த மான் வந்து கேட்குது. அதுக்கு அந்த சிங்கம் வந்து சொல்லுது, இந்த உலகத்திலேயே நான் மிகப்பெரிய ஒரு அறிவாளியா மாறணும், அதனால தான் நான் உன்னை சாப்பிட போறேன் அப்படின்னு அந்த சிங்கம் வந்து சொல்லுது. அரசே, இந்த உலகத்திலேயே நீங்க தான் மிகப்பெரிய ஒரு அறிவாளி, உங்களையே என்ன ஒருத்தர் சாப்பிட சொல்லியிருக்காரு அப்படின்னா உங்களை அவர் முட்டாள் நினைச்சிருக்காரு, அதனால தான் உங்களை என்ன சாப்பிட சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு அந்த மான் வந்து சொல்லுது. அந்த சிங்கம் பயங்கரமான ஒரு கோவத்தோட அந்த நரியை வந்து பார்க்குது. அந்த நரி அங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுது. இவனை தூக்கி சிறையில போடுங்க அப்படின்ட்டு அந்த காவலர்கள் கிட்ட உத்தரவிடுது அந்த சிங்கம். அதுக்கப்புறம் அந்த நரியை சிறையில போடுறாங்க. அந்த மானும் உயிர் தப்புது. இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.